Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்புகிறேன். ஸோ ஒரு நியூஸ் வந்து ஒன்று பார்த்தேங்க. அது என்ன நியூஸ் அப்படின்னா, அப்பா வந்துட்டு பையனை வெட்டி கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். எதுக்கு அப்படின்னா, அவங்களுக்கு சாப்பாடு வந்துட்டு கொடுக்கல அப்படின்ற ஒரு ரீசனுக்காண்டி அவங்க தந்தை பையனை வந்து வெட்டிட்டார். ஒரு சாப்பாடு கூட கொடுக்கறதுக்கு மனசு வரல இந்த மனிதர்களுக்கு, பெத்த தாய் தகப்பனுக்கு. அவங்களும் பேரம்பேத்தியெல்லாம் எடுத்துட்டாங்க. ஏஜ் பார்த்திங்கன்னா ஒரு 70 இருக்கும் வந்து. ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அரவணைப்பு இல்லை, ஒரு கேரிங் இல்லை வந்து. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு என்னுடைய அப்பா வந்துட்டு ஞாபகத்துக்கு வருவார். நேற்று வந்தார். ஏன்னா எங்கள் அப்பா அவருடைய அப்பாவை நல்லாவே பார்த்துக்கிட்டாரு வந்து. எங்கள் தாத்தா இறக்கும்போது ஏஜ் வயசு வந்துட்டு 96 வயசு. அதுக்கப்புறம் அவரால் வந்துட்டு தாக்கு பிடிக்க முடியல வந்துட்டு. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காமிக்கும் போது என்ன சொல்லிட்டாங்க, அவங்கள்ட்ட நோய் எதிர்ப்பு சக்தி வந்துட்டு அதிகமாக இல்லை. ஸோ ஏஜ் ஆக ஆக அதோடைய இதெல்லாம் ஃபங்க்ஷன் ஆகலை. ஸோ நம்ம எவ்வளோ தான் ஹெவியாக வந்துட்டு நம்ம வந்துட்டு இன்ஜெக்ஷனோ ஸோ டேப்லெட்டோ எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா அந்த பாடி வந்துட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிற கண்டிஷனில் வந்துட்டு இல்லை. இனிமேல்ட்டுக்கு நீங்கள் வந்துட்டு இங்கே கொண்டு வர வேண்டாம், நீங்கள் வீட்டிலேயே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. Then next finally அப்புறம் தான் சரி அப்பா வந்துட்டு கூட்டிகிட்டு போகல ஹாஸ்பிட்டல் வந்து. அடிக்கடி அடிக்கடி அவருக்கு வந்துட்டு மயக்கம் வரும், அடிக்கடி வந்துட்டு உடம்பு சரியாமல் போயிடும். அப்பா விவசாயத்தையும் பார்த்துக்கிட்டு, காட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு, அவரையும் பார்த்துக்கிட்டு, அவருக்கு ஏதாவது ஒன்றுனாக்கா ஓடுறது பார்க்குறது அவ்வளோ அவருக்கு ரொம்ப ப்ரெஷராக இருந்தது வந்து. ரொம்ப கஷ்டம். ஆனால் எனக்கே ரொம்ப என்ன சொல்கிறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நான் அங்கே போய் பார்க்க முடியாதுல்ல. ஸோ நம்ம வந்துட்டு எப்போயாவது ஒன்ஸ் தான் போய் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். கூடவே அம்மாவும் அப்பாவும் மட்டும்தான் இருப்பாங்க வந்து. ஸோ அம்மா வந்துட்டு சமையல் வேலை பார்த்துப்பாங்க. அப்பா வந்துட்டு அவருடைய இது அது மோஷன் போனாலோ இது போனாலுமே பார்த்துக்குவாரு. அவரும் வந்துட்டு ரொம்ப நாள்லாம் கிடக்கலைங்க, ஒரு 1 வீக் தான் வந்துட்டு இருந்தார். அப்பயோவே கடவுள்கிட்ட வந்துட்டு வேண்டிக்குவார், கடவுளே நான் நடவடிக்கையாக இருக்கும்போதே என்னை வந்துட்டு நீ கொண்டுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வேண்டிக்கிட்டார். அவர் ரொம்ப தீவிர சிவன் பக்தர்னே சொல்லிட்டு சொல்லலாம். சிவன் பக்தர் அவர் வந்து எங்கள் தாத்தா. ஸோ அதனால் அவர் வந்துட்டு யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, யாருக்கும் ரொம்ப தொல்லையை கொடுக்கக்கூடாது, கடவுளே என்னை வந்துட்டு அந்த மாரி நிலைமைக்கு விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி கடவுள்கிட்டையும் சொல்லிகிட்டே இருப்பார், எங்கள்கிட்டையும் சொல்லுவார். அதேமாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவார்னா, நான் செத்தாக்கா நீங்கள் யாரும் அழக்கூடாது அப்படின்னு சொல்லுவார்.
ஏன் தாத்தா அப்படின்னாக்கா, இல்லை என்னோடது வந்துட்டு கல்யாண சாவு. ஸோ அதனால் எல்லாம் விசேஷமே எல்லாம் கல்யாணம் எப்படி இது பண்ணி கொண்டாடி அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியில் இருப்பீங்களோ, ஸோ அதே மாதிரி தான் என்னுடைய சாவும் வந்துட்டு கல்யாண சாவாக நீங்கள் வந்துட்டு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி இது சாகிறதுக்கு முன்னாடி, இறக்கறதுக்கு முன்னாடியே எங்கள் தாத்தா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார் வந்துட்டு. நான் செத்தா அழக்கூடாது, நான் செத்தா அழக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்துட்டு. ஆனால் நான் அப்படி இல்லைங்க. ஐயோ! கதற கதறன்னு கதறான் வந்துட்டு, தாத்தா தாத்தா தாத்தான்னு கதற கதறன்னு கதறான் வந்து. என்னால் அது அது அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல வந்து. ஒரு இறக்குறப்ப ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நானும் எங்கள் தாத்தாவும் அந்த ஸ்டெப்ஸில் வந்துட்டு உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். நல்லா இரு, இது பண்ணிக்கோ, பார்த்துரு அப்படின்லாம் வந்துட்டு சொன்னார். ஆனால் அப்போ கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது. சரி ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா, அப்புறம் டாக்டரே சொல்லிட்டாங்க, இனிமேட்டுக்கு கொண்டு வர வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் அப்புறம் கொண்டுட்டு போகவும் முடியல வந்து. என் தங்கச்சிக்கு அப்போ வளகாப்பு வர நடந்துகிட்ருக்குது. அவரால் வரவும் முடியாது வந்து, கூட்டிகிட்டு போகிற ஸ்டேஜ்லேயும் இல்லை வந்து. அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட தான் விட்டுட்டு போனோம். ஸோ அவங்க வந்துட்டு தான் வந்துட்டு பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் தாத்தா எனக்கு அவ்வளோ வந்துட்டு செஞ்சார் வந்து. என்னென்னா, நாங்கள் 5 பசங்க வந்துட்டு, 4 பொண்ணு 1 பையன் எங்கள் அப்பாவுக்கு. எங்கள் தாத்தாவுக்கு 4 பொண்ணு 3 பசங்க. மொத்தம் 7 பசங்க எங்கள் தாத்தாவுக்கு. அதில் எங்கள் அப்பா தான் லாஸ்ட்டு 8வது ஆள். அதில் ஒரு குழந்த பிறந்து இறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் எங்கள் அப்பா வந்துட்டு 8ஆம் போரு. கடைசி எங்கள் அப்பா தான். எல்லாத்துக்குமே வந்து பசங்களை வந்துட்டு பெரியவர் வந்துட்டு படிக்க வச்சு அவருக்கு ஒரு ஜாப் ஒன்று வாங்கி கொடுத்துட்டாரு. அடுத்து ரெண்டாவது செகண்ட் சன்னை வந்துட்டு பெரியப்பா வந்து 2வது ஆள். அவர் வந்து படிக்க வச்சு அவருக்கும் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் ஒன்று வாங்கி கொடுத்தாரு. 2 பேர்த்துக்குமே கவர்மெண்ட் ஜாப் வந்துட்டு வாங்கி கொடுத்தாச்சு. எங்கள் தாத்தா வாங்கி கொடுத்துட்டாரு. எங்கள் அப்பாவுக்கு தான் வந்து பண்ணணுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி, சரி நீ டிரைவிங்னாவது கற்றுக்கோ, நான் எப்படியாவது நான் வந்து வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி டிரைவிங்காக வேண்டி அங்கே வந்துட்டு ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்துட்டு அனுப்புனார். ஆனால் அங்கே போய் இங்கே போய் அடி தடி இதை தான் வந்துட்டு எங்கள் தாத்தா வந்துட்டு கற்றுக்கிட்டு வந்தார் வந்து. ஸோ டிரைவிங் கற்றுக்கல வந்து, எதுக்கு போனோமோ அதை வந்துட்டு கற்றுக்கல. அங்கே போயிட்டு அப்போ அந்த விளையாட்டுத்தனத்தில் அந்த சின்ன வயசில் பசங்களோட எல்லாமே சேர்ந்து கூடி விளையாண்டு அந்த மாதிரியே தான் எங்கள் அப்பா வந்துட்டு லைஃப்பை வந்துட்டு ஓட்டிகிட்டு வந்தார். அப்புறம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பா ஒரு குடியும் குடித்தனமா ஆனார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போலாம் பயங்கரமான ரவுடிங்க எங்கள் அப்பா. சின்ன வயசெல்லாம் எங்கள் ஊரில் எல்லாருமே கேட்டாக்கா, எல்லாத்தையும் இழுத்து போட்டு வந்துட்டு உங்கள் அப்பா அடிச்சிடுவாரு அடிச்சிடுவாரு அப்படின்னு சொல்லி. நான் விவரம் தெரிஞ்சதுலேருந்தே ஏதோ சண்டைனாக்கா அது அக்கம் பக்கத்தில் சண்டை அப்படின்னாக்கா அடிச்சிடுவார் வந்துட்டு. ஸோ அப்புறமேட்டுக்கு அப்புறம் வந்து அவங்களே வந்துட்டு காம்ப்ரமைஸ் வந்துட்டு ஆயிடுவாங்க. அப்புறம் நீ பண்ணதான்டா தப்பு, அவன் வந்து பண்ணது தப்பு இல்லை, நீ எதுக்கு அவன்கிட்ட வம்புக்கு போன, அவன் செவனேன்னு தானே இருந்தான், நீ தானே வம்புக்கு போன அப்படின்னு சொல்லி அப்புறம் வந்துட்டு ஊர் மக்களே வந்துட்டு சொல்லி இது பண்ணுவாங்க. எங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போவும் சரி, எங்கள் அப்பாவுக்கு ஊரில் எல்லாருமே ஃபுல் சப்போர்ட் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு சூப்பராக வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு விஷயம்னாக்கா மிங்கிள் ஆகிட்டு எல்லாம் பார்த்துக்குவாங்க வந்துட்டு. எங்கள் அப்பா, நான் எங்கள் அப்பாவை பார்த்தே நான் வளர்ந்தேன். ஸோ எங்கள் அப்பாட்ட அந்த அது போல்டு, எங்கள் அப்பா யாருக்குமே பயப்படவும் மாட்டார் வந்துட்டு. ஸோ அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் வந்துட்டு. காலேஜ் படிக்கும்போதும் அப்படி தான் வந்துட்டு செம்மையாக கோவப்படுவோம், பயங்கரமாக கோவம் வரும். அப்போலாம் வந்து "ஏய் சாந்தி, என்ன அப்படி கோவப்படுற, என்ன எதுக்கு எடுத்தாலும் தொட்டதுக்கெல்லாம் கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிற." எங்கள் அப்பா எவ்வளோ கோவப்படுறாரோ அதோட 2 மடங்கு நான் கோவப்படுவேன். இன்னுமே எங்கள் அப்பா வந்துட்டு ஃப்ரெண்டும் சொல்லுவாங்க வந்துட்டு, "டேய் செல்வம், உனக்கு கோவம் வரதோட உன் பொண்ணுக்கு உன்னோட 2 மடங்கு கோவம் வருதுடா" அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க வந்துட்டு. இது நான் தூங்கிட்டு இருக்கும்போது எனக்கு லேசாக வந்துட்டு லைட்டாக காதில் விழுந்தது வந்து. எங்கள் அப்பாவும் எங்கள் அப்பா ஃப்ரெண்டும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாரு வந்து, "டேய் செல்வம், உன்னை விட உன் பெரிய பொண்ணுக்கு ரொம்ப கோவம் வருதுடா, ரொம்ப வருதுடா" அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் வந்துட்டு. ஆமாண்டா, அப்புறம் அது என்ன சொல்கிறது, எனக்கு பிறந்தது அப்புறம் என்னை விட 2 மடங்கு அதான்டா இருக்கும், யானைக்கு பிறந்தது வந்துட்டு பூனை ஆகுமாடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்துட்டு சொல்லுவார். அதெல்லாம் எனக்கு கேட்கும்போது எனக்கு ரொம்ப கொஞ்சம் ப்ரௌடாக இருக்கும். ஆனால் இன்னொன்று ஃபீல் பண்ணுவார், சாந்தி மட்டும் பையனாக இருந்ததுனாக்கா இந்த உலகத்தையே ஃபுல்லாக வலைக்கு வாங்கிடுவேன் அப்படிம்பார் வந்துட்டு. எனக்குமே ஆசை வந்துட்டு நான் பையனாக பிறந்திருந்தேன் அப்படின்னா என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு பார்த்துட்டு இருந்திருப்பேன். எல்லாத்தையுமே சேஃபாக வந்து சேஃப் அண்ட் செக்யூராக வந்துட்டு இது வச்சுட்டு இருந்திருப்பேன். ஸோ எனக்கு இன்னமும் ஃபீல் பண்ணுவேன், ஏன்டா நம்ம வந்துட்டு பையனாக பிறக்கல, அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்ததுன்னா எனக்கு வந்துட்டு நான் பையனாக தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிகிட்ருக்கேன். பொண்ணாகவே பிறக்கவே கூடாது வந்துட்டு. நம்ம பையனாக பிறந்தோன்னா நம்ம குடும்பத்தை எப்படி வேணாலும் காப்பாற்றிடலாம் வந்துட்டு. லேடீஸாக இருந்துக்கிட்டு இங்கே இந்த இது ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு, பேரண்ட்ஸோட ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு, அது வந்துட்டு ஒரு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ ஏதாவது ஒன்று அப்படின்னா நான் தான் இப்போ ஓடி போய் நிற்க வேண்டியதாக இருக்குது. எங்கள் அம்மாவுக்கும் சரி, எங்கள் அப்பாவுக்கும் சரி. இப்போ பையனாக இருந்தாக்க கிட்டவே இருந்து கூடவே இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்குவேன், செஞ்சுக்குவேன் வந்துட்டு பார்ப்பேன் எல்லாமே. எனக்கு இங்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்ததுன்னா எதாச்சியாக நான் ஊருக்கு போவேன். எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு உடம்பு சரியாக வந்துட்டு இருக்கும். ஸோ அப்போ வந்துட்டு காலும் பேசவே இல்லை. ஒரு நாங்கள் ரெகுலராக எங்கள் அம்மாட்ட என் தங்கச்சிட்ட எல்லாமே 1 ஹவர் ஃபுல்லாக ஜாலியாக பேசுவோம் வந்துட்டு. ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு அங்கே என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு செம்ம சூப்பராக வந்துட்டு போவோம்.
எனக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்குது வந்துட்டு, ஏன்டா பையனாக பிறக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஃபீல் இருக்கும். எங்கள் அப்பாவை பார்த்தா எல்லாமே நான் வந்துட்டு கற்றுக்கிட்டது, எல்லாமே பண்ணது. ஆனால் இப்போ வந்துட்டு அந்த ஏஜ் ஆக ஆக நானாகவே வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு குறைச்சிக்கிட்டேன். சரி ஓகே வேண்டாம், ரொம்ப அடாவடிலாம் இருக்கக்கூடாது. ரொம்ப அடாவடியாக இருப்போம் வந்துட்டு. என்ன சொல்கிறது, டக்கு டக்குன்னு வந்துட்டு அடிச்சிருவோம். அப்புறமேட்டுக்கு அதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் இதுக்கெலாம் அப்புறம் வந்துட்டு போய், அப்புறம் அவங்க வந்துட்டு என்ன சொன்னாங்க, "அம்மா படிக்காதவங்க தான் அந்த மாரி இருக்குதுன்னா, படிச்சவங்க நீங்களே அம்மா இது பண்ணுற அதுங்கள்ட்டலாம் இது பண்ணவே கூடாது. சரிக்கு சமமா போனால் நம்மளுக்கு தான் அசிங்கம்" அப்படிலாம் வந்துட்டு சொன்னாங்க வந்துட்டு. ஸோ அப்புறம் அப்புறம் அட்வைஸ் பண்ணும்போது சரி ஓகே ரைட்டு அந்த மாரி இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டோட்டலாகவே ஃபுல்லாக நான் எப்படி இருந்தேனோ அதுக்கு ஃபுல்லாக ஆப்போசிட்டாக இப்போ வந்துட்டு ரொம்ப குவைட்டாகிட்டேன் வந்துட்டு. ரொம்ப அது மாதிரிலாம் இப்போ அடிக்க போகிறது அப்படி இல்லை. ஏதாவது ஒரு சண்டை வந்துனாக்கா வாய்க்குள்ளேயே அப்படியே இது பண்ணி முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு நான் இப்போ வந்துட்டு மைண்ட் செட்டில் வந்துட்டு இருக்குது. அப்போல்லாம் பெரிய இஷ்யூவாக இருந்துச்சு வந்துட்டு. சரி அதெல்லாம் அப்புறம் இது பண்ணிட்டு வேண்டாம் வேண்டாம், ஓகே சாந்தி அந்த சாந்தி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்மளுக்கும் மெச்சூரிட்டி ஆக ஆக ஏஜ் ஆக ஆக வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுலேருந்து நம்ம வந்துட்டு கன்வே ஆகி ஓகே போகிற ஸ்டேஜில் வந்துட்டு வந்து இருந்தாச்சு. ஆனால் எங்கள் அப்பா இன்னமும் அந்த கோவம் வந்துட்டு குறையவே குறையாது. எங்கள் அப்பாவுக்கு டக்கு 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 டக்குன்னு வந்துட்டு கோவப்படுவார். அவருக்கு இப்போ ஏஜ் பார்த்தீங்கன்னாக்கா 60 ஆகுது. ஸோ அவருக்கும் ஏஜுக்கும் சம்மந்தமே இருக்காது. அவருக்கு பார்த்தா இப்போ தான் 40 ப்ளஸ்ஸு 50 ப்ளஸ்ஸு அந்த மாதிரி இருக்கும் வந்துட்டு. 60ன்னு என்னாலாம் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல வந்துட்டு. அவர் ஏன்னா ரொம்ப இன்னும் யங்காவே தான் தெரிகிறாரு. நான் விவரம் தெரிஞ்சு எப்படி பார்த்தனோ சேம் அதே லுக்கில் அதே லொக்கேட்டில் தான் வந்துட்டு இருக்கிறாரு வந்துட்டு. ஸோ எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் அப்படியே வந்துட்டு இருக்கிறாரு. எங்கள் அம்மா கூட வந்துட்டு நல்லா தெரியுறாங்க வந்துட்டு அது ஏஜ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் அப்பாவோட எங்கள் அம்மா வந்துட்டு ஒரு 2 வயசு ஒரு 3 வயசு வந்துட்டு கம்மி தான். ஆனால் எங்கள் அம்மா வந்துட்டு தெரியும் ஏஜ் வந்துட்டு அப்படியே காட்டி கொடுக்கும். எங்கள் அப்பாவுக்கு அப்படி கிடையாது வந்துட்டு. ரைட்டு. அடுத்து எங்கள் அப்பா வந்துட்டு எப்படி அவங்க அப்பாவை பார்த்துக்கிட்டார் அப்படின்னா, அவரும் வந்துட்டு சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பார். ரொம்ப சண்டை போடுவார். ஏன்டா என்னெல்லாம் கஷ்டப்பா படுத்துற அப்படிலாம் சொல்லி திட்டுவார். வாடா போடா அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்கும். அப்புறமேட்டுக்கு அப்பா அப்பா மாதிரி எங்கள் அப்பா எங்கள் தாத்தா அப்பான்னு சொல்லி கூப்பிடும்போது எனக்கு சிரிப்புனா தாங்க முடியாது. அவரை அடிக்கடி அப்பாலாம் சொல்லி கூப்பிட மாட்டார். ஏன் இந்த மாதிரி பண்ணுற போகிற வரேன்னு சொல்லிட்டு. ரொம்ப பாசமாக வந்துருச்சுன்னா, அப்பா நான் பேசுனது தப்பு தான்ப்பா, சரி விடுப்பா, என்னை பற்றி உனக்கு தெரியும்ல அப்படிம்பாரு. சண்டை போட்டு அப்புறம் உடனே இவர் எங்கள் தாத்தா கோச்சிட்டு போயிடுவார். கோயிலில் போய் உட்காந்துக்குவார். அப்புறம் உடனே வந்துட்டு தூக்குச்சட்டி கூட்டு எடுத்துக்குவார். சாப்பாடை கொண்டு போய் கொடுத்து எங்கள் அம்மாட்ட வந்து சாப்பாடு போட்டு கொடு, எங்கள் அப்பாவுக்கு நான் சாப்பாடை கொண்டு போய் கொடுக்கணும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தூக்கு சட்டி ஃபுல்லாக சாப்பாடு போட்டு எடுத்துக்கிட்டு போயிடுவார் கோயிலுக்கு. இவரும் எடுத்துகிட்டு போயிடுவார். எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே உட்கார வச்சு சாப்பிட்டுட்டு, சாப்பிட்டதுக்கப்புறம்தான் வெளியே வருவார். அப்போ தான் அவருக்கு நிம்மதியாக வந்து இருக்கும். அவர் கோவத்தில் பேசிடுவார், ஆனால் எதுவுமே மனசில் வச்சுக்க மாட்டார் வந்து. செய்ய மாட்டேன்னு சொல்லுவார், ஆனால் செய்வார் வந்துட்டு. எதுவுமே பார்க்க மாட்டேன்னு சொல்லுவார், ஆனால் வந்துட்டு பார்ப்பார். அந்த கோவத்தில் வர வார்த்தைகள்லாம் வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவர்கிட்ட ஒரு பாசம் வந்துட்டு நான் பார்த்துருக்குறேன். நானே சொல்லுவேன், "என்ன உன் பிள்ள வந்துட்டு ரொம்ப உன் மேலே வந்துட்டு பாசமாக இருக்கிறாரு" அப்படிம்பா வந்துட்டு. ஆமாம் ஆமாம், கோவத்தில் அந்த மாரி கத்துவான், அப்புறமேட்டுக்கு வந்துட்டு இதுவாகிடுவான் அப்படிம்பாரு எங்கள் தாத்தா. ஆனால் சின்ன வயசுல எங்கள் தாத்தாட்ட கேட்பேன் வந்து, எப்படி எங்கள் அப்பா வந்து எப்படி இருந்தார், என்ன பண்ணுவாருன்னு சொல்லி, உங்கள் அப்பாலாம் அருந்த வாள், ஒரு இடத்துல உட்காரவும் மாட்டான் வந்துட்டு, இங்கே ஓடுவான், அங்கே ஓடும், இதை பண்ணுவான், அதை பண்ணுவான், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தான் வந்துட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்லுவார். நானும் எங்கள் தாத்தாட்ட வந்து அந்த ஓல்டு ஏஜில் வந்துட்டு என்னெல்லாம் நடந்தது, ஏது நடந்தது ஃபுல்லாக உட்காந்து மணிக்கணக்காக பேசுவோம் நானும் எங்கள் தாத்தாவும் வந்துட்டு. உக்காந்தனாக்கா என்ன சொல்கிறது, எழுந்திரிக்கவே தோணாது. எங்கள் எப்போ பார்த்தாலும் எங்கள் ஃபேமிலிலலாம் உட்காந்தோன்னா ஃபுல்லாக பேசிக்கிட்டே தான் இருப்போம். எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளேயே வந்துட்டு பேசிக்கிட்டே இருப்போம் வந்துட்டு. எனக்கு அது பழகி போச்சு. இப்போ நானும் எங்கள் அம்மாவே உட்காந்தோன்னா நாங்கள் வந்துட்டு என்ன நடந்தது அப்படிங்கிறத பேசிட்டு தான் இருப்போம். அதேமாதிரி எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, அடுத்து எங்கள் பாட்டி, எங்கள் ஆயா. எங்கள் ஆயா இருந்தோன்னா இன்னும் நிறைய சொல்லுவாங்க. எங்கள் பாட்டி வந்துட்டு இறந்துட்டாங்க வந்துட்டு. ஸோ அவங்க இருந்திருந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எங்கள் ஆயா என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க வந்து. நான் படித்து முடிச்சிட்ட உடனே எல்லா ஊர் மக்கள்கிட்ட எல்லாத்துலேயுமே என் பேத்தி டீச்சருக்கு பிடிச்சிட்டா, என் பேத்தி டீச்சருக்கு பிடிச்சிட்டான்னு சொல்லிட்டு டீச்சர் டீச்சர் டீச்சர்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் அவங்க ஊரில் பிறந்த ஊரில் வாக்கப்பட்ட ஊரில் எல்லாத்துலேயுமே சொல்கிறாங்க. அவ்வளோ பெருமையாக சொன்னாங்க. அதேமாதிரி எங்கள் அப்பா கூட பிறந்தவங்களும் அப்படி தான் சொல்லி எல்லாமே என் தம்பி பொண்ணு டீச்சருக்கு பிடிச்சிருக்கு, என் தம்பி பொண்ணு டீச்சருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா லேடிஸ் எங்கள் இதில் வந்துட்டு யாருமே படிக்கவே கிடையாது வந்துட்டு. ஸோ நான் தான் ஃபஸ்ட்டு டிகிரி ஹோல்டரே நான் தான். எங்கள் தலைமுறையில் நான் தான் ஃபஸ்ட்டு. ஸோ யாருமே லேடிஸ் வந்துட்டு படிக்கவே இல்லை. அதனால அவ்வளோ ஒரு ஹாப்பி வந்துட்டு. அதேமாரி நானும் நல்லாவுமே படித்தேன் வந்துட்டு. நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்து எங்கள் ஸ்கூலுக்கும் பெருமை சேர்த்து எங்கள் ஹெச்எம் வந்துட்டு எனக்கு வந்துட்டு அமௌண்ட்டு கொடுத்தாரு. நான் படித்த ஸ்கூல்லேருந்து எனக்கு ஹெச்எம் வந்து அமௌண்ட்டு கொடுத்தாரு. எப்படின்னா, இந்த இது கிராமத்து ஸ்கூல்லேருந்து படித்து நீ போய் சிட்டி ஸ்கூலில் வந்து அவ்வளோ மார்க் எடுத்துருக்குற அப்படின்னு சொல்லி எங்கள் ஹெச்எம் வந்துட்டு எனக்கு வந்து பாராட்டினார். ஸோ வந்துட்டு அமௌண்ட்டு கொண்டு வந்து கொடுத்தாரு. ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்கும். ஸோ படிப்புலேயும் நான் ரொம்ப படிச்சுட்டியாக இருப்பேன், நல்லா படிப்பேன். அதே மாதிரி கொஞ்சம் ஒரு இதில் கொஞ்சம் இதுவாகிடுச்சு, அது அப்புறமா சொல்கிறேன், இன்னொரு வீடியோவில் ஒன்று சொல்கிறேன். ஸோ ஓகே, இது வந்துட்டு எங்கள் அப்பா வந்துட்டு நல்லா பார்த்துக்கிற விஷயம் வந்துட்டு அது நல்லா வந்துட்டு கேர் பண்ணிக்குவாருங்க வந்து. எதையுமே வந்து எங்கள் தாத்தா வந்துட்டு வாய் கட்ட மாட்டார். எங்கள் தாத்தாவுக்கு வந்து சுகர் வந்து இருந்தது, பிபி இருந்தது. சுகர் வந்துட்டு சரியாயிடுச்சு வந்துட்டு. ஏன்னா எங்களுக்கு வந்துட்டு அந்த பரம்பரை பரம்பரையாக வந்த அந்தமாரி சுகர்லாம் எங்களுக்கெல்லாம் யாருக்குமே கிடையாது வந்து. எங்கள் தாத்தாவுக்கு வந்தது ஒரு 3-4 மந்த்து வந்துட்டு டேப்லெட் எடுத்தார், சரியாக போச்சு. சுகர் வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஸ்டாப்டு வந்துட்டு நின்று போச்சு. பிபி தான் இருந்தது. பிபி வந்துட்டு ஆயில் ஐட்டம்லாம் எடுக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாயசம் சாப்பிடக்கூடாது, வடை சாப்பிடக்கூடாது, இது ஊறுகாய் ஐட்டம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் தாத்தா எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அதை தான் சாப்பிடுவாரு. அதை தான் வேணும்பார். எங்கள் அம்மா அடிக்கடி எங்கள் வீட்ல வடை தான் சுடுவாங்க. எங்கள் வீட்டில் வந்துட்டு ஸ்நாக்ஸுக்கு பஞ்சமே இருக்காது. 2ல 3ல வடை சுட்டுக்கிட்டே இருக்கணும். எங்கள் அப்பா வந்து இல்லைனா திட்டிகிட்டே இருப்பார் வந்துட்டு, என்ன பசங்களுக்கு ஒன்றும் செஞ்சு போட மாட்டேங்கிற, பசங்களுக்கு ஒன்றும் செஞ்சு போட மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு உளுந்த வடைன்னு, பச்சை பயிறு வடைன்னு, துவரம் பருப்பு வடைன்னு, அந்த வடைன்னு நிறைய வடை தான். 2ல 3ல வடை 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 வடை, ராகி வடை, கம்பு வடை எல்லாமே எங்கள் அம்மா செய்வாங்க வந்துட்டு. ஸோ அதனால் எங்கள் தாத்தா என்ன பண்ணுவார், போய் வடை எடுத்துகிட்டு வா அப்படிம்பாரு. நானும் ரெண்டே ரெண்டு எடுத்து வந்து கொடுப்பேன். ரெண்டு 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 கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா எங்கள் தாத்தா மூஞ்சி தூக்கி வச்சுக்குவார். இதுதான் இருந்ததா அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக கொண்டு வந்து நானும் கொண்டா வச்சுருவேன். எங்கள் அம்மா வேறு வந்து திட்டுவாங்க வந்து, ஐயோ இப்போ தின்னுபிட்டு வந்து யார் கொண்டு போகிறது, யார் இது பண்ணுறது, மயக்கம் வந்து கிடக்குமே அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா என்ன திட்டுவாங்க. கொண்டு போய் கேட்டால் டக்குன்னு கொடுக்கறதா 2 3 மட்டும் கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் தாத்தாவுக்கு பிபி வராதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா எவ்வளோ செய்யணுமோ நிறைய செய்வாங்க எங்கள் தாத்தாவுக்கு வந்துட்டு. சாப்பாடு போட்டு வைக்கிற விஷயத்தில், இது இந்த வடை சுட்டு கொடுக்குற விஷயத்தில் எல்லாமே சூப்பராக வந்துட்டு பண்ணுவாங்க வந்து. அதை நானே கண்கூட வந்துட்டு பார்த்துருக்கேன். ஒரு சில பேர்லாம் வந்துட்டு இதெல்லாம் என்ன திங்கிற போகிற வர அப்படின்னு சொல்லி சண்டை போடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருமே இருந்தால் மட்டும்தான் எங்கள் அம்மா எல்லாருமே செய்வாங்க வந்துட்டு. நாங்கள் யாராவது ஒருத்தர் இல்லைன்னா கூட ஒன்று கூட செஞ்சு சாப்பிடவே மாட்டாங்க. தனிப்பட்ட முறையில் எங்கள் அம்மா அந்த செகண்ட் வரையுமே சாப்பிட்டு நான் பார்த்ததே கிடையவே கிடையாது. அது எஸ்பெஷலி எனக்கு எங்கள் அம்மா ஒரு இது சேர்த்தே எடுத்து வைப்பாங்க வந்துட்டு. எங்கள் வீட்டில் வந்துட்டு எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் இது சாப்பாடு விஷயம் மற்ற எல்லா விஷயத்துலையும் எனக்கு கொஞ்சம் ஒரு கேர் பண்ணி பார்த்துக்குவாங்க வந்துட்டு. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே. அதுக்கப்புறம் இப்படி வந்தோம் அப்படின்னா, அடிக்கடி அது மிட் நைட்டில் தாங்க நிறையா இருக்கும் வந்துட்டு மயக்கம் வரும். அந்த மாதிரி வாய் கட்ட மாட்டாரா, அது சாப்பிட இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அதெல்லாம் சாப்பிடுவார். சாப்பிட்டுட்டு மயக்கம் வந்து கிடப்பார். அதுக்கப்புறம் வந்து நியூஸ் வரும். எங்கள் தாத்தா வந்துட்டு இங்கே படுக்க மாட்டார், வீட்டில் படுக்க மாட்டார். எப்பயுமே வந்துட்டு கோயிலில் தான் வந்துட்டு படுப்பார். வீட்டில் படுத்தா அவருக்கு வந்துட்டு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் தான் படுத்துக்குவார். தினமும் வந்துட்டு சிவன் கோயிலில் தான் வந்து படுத்துக்குவார் வந்துட்டு. அங்கே தான் எல்லா திங்ஸும் அங்கே தான் கொண்டு போய் எல்லாம் வச்சுட்டு அங்கே தான் வந்துட்டு படுத்துக்குவார். அங்கே வா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் பல தடவை சொல்லி பார்த்துட்டாரு, நானும் பல தடவை சொல்லி பார்த்துட்டேன் வந்துட்டு. இல்லை அது ஒரே ஒரு இதுவாக இருக்குது, கோயிலில் போய் படுத்தோம்னா அவருக்கு வந்துட்டு நிம்மதியாக இருக்கும் வந்துட்டு. அது எப்பயுமே அங்கே தான் வந்துட்டு இருப்பார். சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வந்துட்டு வீட்டுக்கு வருவார். மற்றபடி அங்கே தான் இருப்பார். எங்கள் அப்பா ஃபாரினில் இருக்கும்போதும் இங்கே வீட்டில் படுத்துக்குவார். இது எங்கள் அப்பா ஃபாரின்லேருந்து வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்க மாட்டார். அங்கே தான் போய் கோயிலில் தான் வந்துட்டு படுத்துக்குவார். ஸோ இங்கே படுத்தாத்தான்னு சொன்னால் கூட படுக்க மாட்டார் வந்து. இல்லை எனக்கு எனக்கு பிடிக்கல பிடிக்கல, இங்கே இருக்கவே எனக்கு வந்துட்டு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கோயிலில் போய் படுத்துக்குவார். அங்கே வந்து அங்கே ஒரு 4-5 பேர் அவங்க செட்டு வயசானவங்க செட்டெல்லாம் அங்கே வந்து படுத்துக்குவாங்க வந்து அவங்களும். அவங்க கூட இவரும் போயிடுவார் வந்துட்டு. போயிட்டு படுத்துக்கிட்டு அங்கேயே வந்துட்டு இருப்பார்.
இந்த மாரி நியூஸ் ஒரு மிட் நைட்டில் வந்துட்டு இந்த மாரி மயக்கம் போட்டு விழுந்துட்டாருன்னு சொல்லி உடனே வந்து எடுத்த உடனே வந்து கார் எடுத்துகிட்டு உடனே எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு ஓடுவார் வந்துட்டு. ஐயோ! அப்போ தான் வந்துட்டு எங்கள் அப்பா ஆஞ்சு ஓஞ்சு போய் வந்துட்டு படுப்பார். ஐயய்ய! இடுப்பு வலி தாங்க முடியல, இடுப்பு வலி தாங்க முடியல, வெட்டு வெட்டுன்னு வெட்டுது அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் அப்பா இது பண்ணும்போது எனக்கே கஷ்டமாக இருக்கும் வந்துட்டு. அவ்வளோ ஒர்க்காக இருக்கும் வந்துட்டு. காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரையும் வேலை, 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 வேலை தான். எங்களுக்கெல்லாம் அங்கே ரெஸ்ட்டுங்கிறது வேலையே இருக்காது. காட்டு டைம் வேலை டைமில் வந்துச்சுன்னா வேலை, வேலை, வேலை தான். மற்றபடி எங்களுக்கு உட்காந்து பேசிக்கிறதுக்கும் டைமே இருக்காது. அப்புறம் இந்த டைமில் தான் எங்களுக்கு டைம் இருக்கும். இந்த அந்த மாதிரி இதாக இருக்கும். உட்காந்து பேசினா செம்ம நிறைய நேரம் டைம் வந்துட்டு உட்காந்து பேசுவோம். ஒர்க் டைமில் வந்துட்டு டைமே இருக்காது. வந்து சாப்பிடுவோம், தூங்குவோம், அடுத்து காட்டுக்கு போகிறது வர்றது இந்த மாதிரியே தான் வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் எங்களுக்குள்ளே அந்த டைமிங்கே இருக்காது. அதனால் டைம் என்றைக்காவது கிடச்சிச்சின்னா உட்காந்துட்டா சாமி பேசுவோம் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு பேசிட்டு வந்துட்டு இருப்போம் வந்துட்டு. ஸோ எங்கள் தாத்தா 96 வயசு வரையும் இருந்தார் அப்படின்னாக்கா எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் பார்த்துக்கிட்டதுனால தான் அவ்வளோ வயசு வரையும் இருந்தாங்க. இல்லைனா இருந்திருக்க முடியாது. இதே வேறு ஒருத்தங்க வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒன்று பண்ணி செஞ்சுருப்பாங்க வந்துட்டு. ஆனால் எங்கள் தாத்தா வந்துட்டு இது இல்லை. நான் தாத்தாட்ட அப்பயும் சொன்னேன், தாத்தா நீ கண்டிப்பாக செஞ்சுட்டு அடிச்சிருவ, நீ 100 வயசு வரையும் இருப்ப, நீ பாரு அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் தாத்தாவுக்கும் சாவறதுக்கு விருப்பமே இல்லைங்க வந்துட்டு. விருப்பமே கிடையாது. அப்படி எங்கே செத்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் அவருக்கு வந்துட்டு. அது பட் ஆனால் கடவுள் அவ்வளோதான் அவருக்கு ஆயுசு வந்துட்டு கொடுத்தாரு வந்து. அவ்வளோதான். ஆனால் அவ்வளோ எங்கள் தாத்தாவை பார்த்துக்கிட்டதுனால தான் எங்கள் அப்பா வந்து அப்படிலாம் இருந்தாங்க. இப்போனா இப்போ இப்படி வந்துட்டு வெட்டி கொன்னாங்க, சாப்பாடு போடல, அது போடல, இது போடல அப்படின்றாங்க வந்துட்டு. அந்த மாரிலாம் எங்கள் வீட்டிலலாம் இல்லைங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ப்ரௌடாக இருக்குது. பரவாயில்ல எங்கள் அப்பா எங்கள் தாத்தாவை நல்லா பார்த்துக்கிட்டாரு அப்படின்லாம் சொல்லி வந்துட்டு எங்கள் அம்மாவும் 2 பேருமே இப்போ எங்கள் அம்மாவும் வந்துட்டு ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னாக்கா எங்கள் அப்பாவால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஓகே. அதனால் அப்புறம் எங்கள் அம்மா 2 பேருமே நல்லாவே வந்துட்டு பார்த்துக்கிட்டாங்க. பார்த்துக்கிட்டதுனால தான் அந்த வயசு வரையும் அவங்களால வந்து இருக்க முடிஞ்சது. கடைசி வரையும் வந்துட்டு கொண்டு போய் காமிச்சிட்டு பார்த்துட்டு தான் வந்துட்டு இருந்தார். அப்புறம் ஃபைனலி முடியாத கண்டிஷனில் தான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விட்டாச்சு. அப்புறம் வந்து அதுவும் அந்த ஒரு 1 வீக் தான் அதுவுமே அந்த டேப்லெட் இதெல்லாம் எடுத்து வாங்கிட்டு வந்து கொடுத்து பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். அது அவ்வளோதான் வந்துட்டு. ஒருத்தவங்க வந்து பக்கத்து வீட்டில் வந்துட்டு ஒரு லேடி வந்து நாங்கள் தான் ஊருக்கு போயிட்டோம்ல, போயிட்டு ரிட்டன் வந்துட்டோம். அவங்க நாங்கள் வீட்டில் வந்துட்டு எங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவங்க மேலே மத்தையில தான் எங்கள் தாத்தா பெட்டில் வச்சுருந்தோம். இவங்க வந்து என்னமோ அந்த அதிமதுரம் என்னமோ வந்து கொடுக்குறேன்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு வந்தாங்க. இவருக்கு வந்து அப்பயும் வேண்டாம் வேண்டான்னு சொல்லியிருக்கிறாரு. அவங்க வந்துட்டு அந்த சளி இருந்தது எங்கள் தாத்தாவுக்கு வந்துட்டு. சளி இருந்ததால் அந்த அதிமதுரம் கொடுத்தோன்னே அது நெஞ்சு பிடிச்சி கவ்விருக்கு போல். அவரால் மூச்சே விடவே முடியல வந்து. கொண்டு போய் எனக்கே தெரியவே இல்லை. அவங்க வந்து கொடுத்துட்டு போனது எங்களுக்கு தெரியவே இல்லை. அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, அதிமதுரம் வந்தது கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் தாத்தாட்ட நான் அப்போ தான் போகிறேன், சவுண்டு வந்துச்சு லுக்கு லுக்குன்னு இருமல் சவுண்டு வந்துச்சு. நான் வந்துட்டு போகிறேன், போய் பார்க்குறேன், என்ன தாத்தா என்ன தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். இந்த மாதிரி வந்துட்டு இது லைட்டு தான் வந்து இது பண்ணுறாரு. உணவு அவங்க பேரை சொல்லி சொல்கிறாங்க வந்துட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி, இதை ஏன் வந்து தேவையில்லாமல் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்படியே ஒரு 2, 3 இழுப்பு மாதிரி அப்படியே வந்தது. அப்படின்னு வேகமாக பிடிச்சி அப்படியே இழுத்தாரு. அப்படியே இது பண்ணிட்டு நான் என் கண்ணால் பார்த்தேன் எங்கள் தாத்தா இறந்ததை வந்துட்டு ஆன் the ஸ்பாட்டில் வந்துட்டு. அது எனக்கு மனசே கஷ்டமாயிடுச்சு. அப்படியே தூங்குற மாதிரியே இருந்தது எங்கள் தாத்தா வந்துட்டு இது பண்ணோன்னா எனக்கு அப்படியே என்னமோ சொன்னோன்னே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது வேறு. ஸோ அது அந்த இது கொடுக்கலனா கொஞ்சம் இதாக இருந்திருக்குமோ என்னன்னு சொல்லிட்டு வந்துட்டு தெரியல. அது எனக்கு இன்னமும் கொஞ்சம் நேரம் உறுத்திக்கிட்டே இருக்கும். சரி, நம்மள்ட்ட கேட்கவே இல்லையே, அவங்க மட்டும் கொண்டு போய் கொடுத்துட்டு இது பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவ்வளோதான், என்ன தான் இது பண்ணாலும் அவங்களுடைய நான் குறித்த நேரம் டைமுன்னு ஒன்று வந்ததுனாக்கா அப்புறம் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இப்படி சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறது. ஓகே ரைட், அவ்வளோதான், அவரோட டைம் முடிஞ்சு போச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னார் கையால் தான் இவங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒன்று இருக்கும். இதனால தான் இவரோட உயிர் போகணும்னு சொல்லிட்டு அதுவும் ஒன்று இருக்கும். வந்து இது யாராலையும் மாற்ற முடியாது. ஸோ ஓகே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இது பண்ணிட்டோம் வந்துட்டு. எங்கள் தாத்தா இறந்த நாள் என்னால் மறக்க முடியாத ஒரு நாள். எனக்கு நிறைய பண்ணுவார் வந்துட்டு. சின்ன வயசில் செஞ்சதெல்லாம் உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோவில் வந்துட்டு சொல்கிறேன். அவ்வளோ பண்ணுவார். அதனால தான் என்னால் அவர் இறந்ததை என்னால் மறக்கவே முடியலைன்னா அடிச்சுட்டு அப்படி அழுதேன். ஏன் வயசானவருக்கு வந்துட்டு இப்படி அழுவுற இப்படி அழுவுற அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டாங்க. அது என்னால் ஏற்றுக்க முடியல. எங்கள் தாத்தா அங்கேருந்து கோயிலேருந்து ஒரு அந்த தூக்குச்சட்டி எடுத்துகிட்டு வருவார். தூக்குச்சட்டி எடுத்துகிட்டு வந்து நான் இது இந்த வாசப்படியில் தான் உட்காந்துருப்பேன். அவரும் வந்து வாசப்படியில் உட்காந்துக்குவார். வாசப்படியில் உட்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருப்போம். அந்த ஞாபகம்லாம் எனக்கு வந்துருச்சு. ஐயோ இனிமேட்டுக்கு வரமாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெருவை பார்த்தோம்னா எங்கள் தாத்தா ஒரு 6 மணிக்கெலாம் அங்கேருந்து நடந்து வந்துட்டு இருப்பார். இனிமேட்டுக்கு இருக்க மாட்டார். அப்புறம் வந்து சிவன் கோயில் போனோம்னா அங்கே உட்காந்துருப்பாரு. அங்கே பற்றி என்னோடய பெருமையை ஃபுல்லாக எல்லாத்துக்கிட்டையும் பேசுவார் வந்து. ஸோ அந்த இடம் போனால் எனக்கு அப்படியே வெறுமையாக இருக்குது. அதெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்பயுமே கஷ்டமாக இருக்கும். சிவன் கோயில்கிட்ட போய் அவர்கிட்ட உட்காந்து பேசுனது, நின்று எல்லாமே. அந்த பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்கும், அங்கே தான் உட்காந்துருப்பார். மேக்ஸிமம் இங்கேயும் உட்காந்துருப்பார். ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுடைய ஏஜ் பர்சன்லாம் கூப்பிட்டு வச்சு என்னை பெருமையாக வந்துட்டு பேசுவார் வந்துட்டு. ஸோ அதெல்லாம் எனக்கு வந்துட்டு இந்த இடத்துல அப்புறம் வந்து அவர் இல்லையே, இந்த இடத்துல உட்காந்த இடம் அவர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் ஆகும் வந்து. அது ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ வலிக்கும், பெயினாக இருக்கும் வந்து. ஏஜ் ஆனாலும் அந்த கஷ்டம் இதுவாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். எங்கள் அப்பா அப்படி நல்லா பார்த்துக்கிட்டதுனால தான் அவ்வளோ தூரம் இருந்தார், எல்லாம் இருந்திருக்க மாட்டார். இது ஃபேக்ட்டு நான் பார்த்தேன். ஸோ அந்த அந்த நியூஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்பா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா ஒரு சாப்பாடு விஷயத்தில் இப்படி இது பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மனிதன் வாழறதே சம்பாதிக்கிறதே இந்த அரை ஜான் வயிற்றுக்கு தான். அது கூட சாப்பாடு எல்லாம் கொடுக்கல அப்படின்னாக்கா அது எதுக்கு வந்துட்டு பெத்த பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒன்று அவ்வளோ கஷ்டமாக இருக்குது வந்துட்டு. ஆனால் இது வந்துட்டு யாரும் இப்படி பண்ணவே கூடாது வந்து.
பெத்த பிள்ளைங்க நம்பி தான் எல்லாமே செய்கிறாங்க, பண்ணுறாங்க. சொத்து பத்து எல்லாமே உங்களுக்கு எல்லாம் எழுதி வச்சிடுறாங்க. நம்ம கடைசி காலத்தில் வந்துட்டு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி. பட் ஆனால் அவங்க வந்துட்டு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு பிடுங்கிட்டு அப்படியே அம்போன்னு அவங்கள வந்து நடுத்தெருவில் விட்டுறாங்க. அவங்க அப்புறம் மன உளைச்சலுக்கு ஆளாகி வீட்டை விட்டு வெளியே வர ஸ்டேஜில் ஆகுது. இதனால் வந்துட்டு நிறைய முதியோர் இல்லம் வருது, நிறைய அனாதை ஆசிரமங்கள் வந்துட்டு வருது. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னாக்கா பேரண்ட்டை வந்துட்டு நம்மளே பத்திரமா வந்துட்டு பார்த்துக்கணும் கடைசி வரையும் வந்துட்டு. நம்மளை எப்படி வந்துட்டு சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாமே பண்ணி நம்ம சேட்டைகள் வந்து எல்லாமே பண்ணி நல்லபடியாக வந்து வளர்த்து இது பண்ணாங்க. கடைசி காலத்தில் அவங்கள நம்ம அந்தமாரி பார்த்துக்கணும் வந்து. அப்போனா தான் நம்மளுக்கு அவங்களுக்கு வந்துட்டு செஞ்ச ஒரு பிரதிபலன் மாதிரி இருக்கும், ஒரு பிறவி பலன் அடைஞ்ச மாதிரி இருக்கும் வந்துட்டு. இது கண்டிப்பாக நல்லது தாங்க நடக்கும். பேரண்ட்டை வந்து நல்லாவே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு நல்லா தான் நடக்கும். இது வந்துட்டு சத்தியமான ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பை. நம்ம see you that நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.